Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். சிந்து பைரவி சீரியலோட ஜான்வரி 25 நாளைக்கு எபிசோட், சனிக்கிழமை எபிசோட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு அனலைஸாக பார்க்க போகிறப்பா. ஸோ இன்றைக்கி எபிசோட் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, எங்கே முடிஞ்சது அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வந்து என் பொண்ணு சிந்துவை உங்கள் பையன் ஆறுமுகத்துக்கு கல்யாணம் பண்ணி தரலான்னு யோசிச்சிருக்கேன், உங்கள் முடிவு என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து சிவாவோட பெருமாட்ட கேட்க, அவங்க வந்து ரொம்ப சந்தோஷனே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதை போய் சிந்துக்கிட்ட சொல்ல, சிந்து வந்து டைரெக்டாக போய் சிவாட்ட வந்து நம்ம மேட்ரை நம்ம வந்து வீட்டில் சொல்லி ஆகணும், எனக்கு உங்கள் அண்ணன்ட்ட கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நம்ம லவ் பண்ணுற மேட்டரை சீக்கிரமாக சொல்லணும், நம்ம லவ் பண்ணுறோமா எது அப்படிங்கிற மாதிரி சிவா சாக்காயி, நான் வந்து என் ஆஃபீஸில் வேலை செய்கிறேன், எங்கள் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிற ஸ்னேகான பொண்ணை தான் லவ் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, நீ மட்டும் சொல்ல, நான் வந்து என்ன பண்ணுவேன்னு பாரு, ஓகே சொல்லனா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறா. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னா, கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேருக்கு தான் கல்யாணம் ஆக போகுது. எப்படி அப்படின்னு பார்த்தோம்னா, இவ ஏதோ அடம் பிடிச்சோ இல்லை அவங்க அண்ணனுக்கு வந்து பைரவியை கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்கல்ல, கல்யாணம் பண்ணி வைக்கிற டைமில் வந்து சிந்துவை கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு பிளான்லாம் பண்ணி அந்த டைமில் இவ எங்கேயோ ஓடி போகிறதோ இல்லை வந்து கல்யாணத்துக்கே காணா போயிடுறதோ அந்த மாதிரி ஏதாவது வந்து இவ பண்ணனால பைரவி வந்து கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இது வரைக்கும் அப்படி தானே வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க சீரியல்ல எல்லாம். நம்ம வந்து எப்படி எதிர்பார்க்குறோமோ அதே மாதிரி தான் நடக்கும், கொஞ்சம் கூட வந்து ட்விஸ்டேட்டான நெடுகாது, அதே மாதிரி தான் இந்த சீரியல்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஸோ கல்யாண மேடையில் சிந்து வந்து இருக்க மாட்டா. அந்த டைமில் வந்து அவங்க அப்பா வந்து என்ன பண்ணலான்னு யோசிச்சு அதை வந்து பைரவியை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாரு அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ அடுத்தடுத்த எபிசோடு இப்படி தான் இருக்க போகுது அப்படிங்கிறக்க எப்படி இருக்க போகுது, நாளைக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து வா பேசலாம் அப்படின்னு சொல்கிறாங்க, அந்த சீன் என்ன ஆக போகுது அப்படிங்கிறலாம் வெயிட் பண்ணி பார்த்துடலாம் அப்படிங்கிறதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.